குருவே சரணம், குருவே துணை. உலகெங்கிலும் வாழக்கூடிய Irai Bhakthi TV பார்வையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நாடி மற்றும் பரிகார ஜோதிட ஆய்வு மாணவன் sivamaaveeran ஜெயம் கொண்ட சோழபுரம். இந்த பதிவில் நம்ம அவசியம் குழந்தையை தத்து கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஜோதிடர்கள் சொல்ல நம்ம கேட்டிருப்போம். ஒரு ஆண் குழந்தை பிறந்து அந்த குழந்தையினுடைய ஜென்ம ஜாதகத்தில் இந்த மாதிரியான கிரக இணைவுகள், இந்த மாதிரியான கிரகம் ராசி அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு சில அமைப்புகள் இருக்கும் பட்சத்தில் அவசியம் அந்த குழந்தையை நாம் தத்து கொடுத்து வாங்கி கொள்வது நல்லது அப்படிங்கிறத இந்த பதிவு முழுமையாக விளக்குகிறது. இது எந்த ஒரு மூல நூல்களிலும் இல்லாததாக இருக்கும். முழுக்க முழுக்க ஆய்வு அடிப்படையில், அனுபவத்தின் அடிப்படையில் என்னுடைய பார்வையாளர்கள், வாடிக்கையாளர்களுக்கு ஓரளவுக்கு இதையெல்லாம் அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கையாக இருக்கிறவங்களுக்கு மட்டுமே நம்ம பகிர்ந்து கொடுக்கக்கூடிய ஒரு சில தகவல்களை நம்ம இந்த Irai Bhakthi TV மூலமாக பகிர்ந்து கொடுப்பது வழக்கம். இது உங்களுக்கு இருக்குது அல்லது உங்களுடைய குழந்தைகளுக்கு இருக்குது அப்படின்னா என்ன வயது இருந்தாலும் தத்து கொடுத்து வாங்கிக் கொள்வது நல்லது. இந்த தகவலை முடிந்த வரையில் உறவினர்கள், நண்பர்கள், தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து கொடுப்பதும் ஒரு வகையான புண்ணியம் என்று எடுத்துக்கொள்ளலாம். பொதுவாக இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் நாடி விதியை அடிப்படையாக வைத்து நான் ஆரம்ப காலத்தில் ஆய்வு செய்ய ஆரம்பித்த போது நிறைய ஜாதகங்களில் பொருந்திய ஒரு சில விஷயங்களை கலெக்ட் பண்ணி அதில் நம்மளுடைய வாடிக்கையாளர்களுக்கு இது மாதிரியான பிரச்சனைகள் இருக்குதா அப்படின்னு பார்க்கும் பொழுது தெரிந்த சில விஷயங்களை ஆசிரியர் மூலமாக தெரிந்து கொண்டு அதை நாம் தத்து கொடுத்து வாங்கும் பொழுது அதனுடைய தாக்கம் குறைகிறது. பொதுவாக இந்த பரிகாரங்கள் மீது நம்பிக்கை இல்லாத நபர்களுக்கு ஒரு விதை போடுவதைப் போல ஒரு விஷயத்தை நாம் சொல்கிறோம். ஜோதிட சாஸ்திரம் பொறுத்தவரையில் ஒரு யானையை பூனையாக்குவது, பூனையை புலியாக்குவதோ ஒரு பரிகாரத்தினால் ஆகாத ஒன்று. ஆனால் ஒரு பாதிப்பு வர வர இருக்கிறது அப்படின்னா அந்த பாதிப்பையே தடுக்காமல் அந்த பாதிப்பினுடைய தாக்கத்தை குறைத்து கொள்ளக்கூடிய ஒரு மிகப்பெரிய கருவி இந்த ஜோதிட சாஸ்திரம். அந்த வகையில் ஒரு ஆண் குழந்தையினுடைய ஜென்ம ஜாதகப்படி guru பகவான் ஜீவகாரகனாக சொல்லப்பட்டிருக்கிறது. guru பகவான் மகர ராசியில் நீச்சம் அடைகிறார். நம்ம உதாரணத்துக்கு ஒரு சின்ன வீடியோ கிளிப் போட்டிருக்கோம். இதில் மகர ராசியில் guru பகவான் நீச்சம் அடைகிறார். நீச்சம் அடையக்கூடிய guru பகவான் ராகுக்கு பிரம்மாண்ட காரகன், சர்ப கிரகம், ஷேடோ பிளானட், நிழல் கிரகம் அப்படிங்கிறதையெல்லாம் தாண்டி மரணக்காரகன் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. அதை ஆய்வு பண்ணும் பொழுது நிறைய பேருக்கு தெரிய வரும். குறிப்பாக நீச்சமடைந்த guru பரிவர்த்தனை அடையாமல் இருக்கும் பட்சத்தில், நீச்சமடைந்த guru பரிவர்த்தனை அடையாமல் இருக்கும் பட்சத்தில் அவசியம் இந்த குழந்தையை தத்து கொடுத்து வாங்கிக் கொள்வது அந்த குழந்தையினுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் வராமல், கண்டங்கள் வராமல் அந்த குழந்தையை கொஞ்சம் அந்த பாதிப்பிலிருந்து தாங்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பரிவர்த்தனை அடையாத குரு மேஷராசியில் இருந்தாலே நாம் அதற்கு ஒரு சில பரிகாரங்கள் பண்ணி அதனுடைய தாக்கத்தை குறைத்து கொள்ள வேண்டும் என்பது இல்லாமல், அந்த குரு பகவானோடு மரணக்காரகன் என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் இணையும் பொழுது அந்த குரு பகவானோடு மாந்தி அல்லது குளிகன் என்று சொல்லக்கூடிய சனியினுடைய மகனாக ஜோதிட சாஸ்திரத்தின் மூல நூல்களில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய குளிகன் அல்லது மாந்தி என்று சொல்லக்கூடிய இந்த கிரகம் அந்த சனி வீடான மகர ராசியில் வந்து குருவோடு இணைந்து ராகுவோடு இணைந்திருக்கிறது என்றால், இந்த மாதிரி ஜாதகங்கள் யாருக்காவது இருக்குதா அப்படின்னு நீங்கள் சாதாரணமாக பாருங்க. இது யாரையும் பயமுறுத்துவதற்காகவோ அல்லது ஒரு தவறான பிம்பத்தை உருவாக்கி நம்ம அதில் ஒரு வியூஸ் வர்றதுக்காகவோ அல்லது அதில் நம்ம சம்பாதிக்கிறதுக்காகவோ கிடையாது. நம்மளுடைய பார்வையாளர்கள் வாடிக்கையாளர்களுக்கு ஒரு சில பாதிப்பு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு முயற்சி தான் இந்த பதிவு. நான் சொல்லக்கூடிய முழுமையான ஒரு தெளிவான விளக்கம் என்ன அப்படின்னா, மகர ராசியில் குருவோடு இணைந்த ராகு, ராகுவோடு இணைந்த மாந்தி இந்த ஜாதகத்திற்கு கட்டாயம் நீங்கள் குழந்தை தத்து கொடுத்து வாங்கிக் கொள்ளுங்கள், அவ்வளவுதான். தத்து கொடுக்கக்கூடிய ப்ராசஸ் நான் கடைசியாக சொல்கிறேன். இது மட்டும்தானா அப்படின்னு கேட்டால் இல்லைங்க, இந்த குரு ராகுவோடு இணைஞ்சி மாந்தியோடு இருக்கக்கூடிய மகர ராசிக்கு வேற ஏதாவது உங்களால் பலன் சொல்ல முடியுமா? கட்டாயமாக சொல்ல முடியும். இவங்க முன்னோர்கள் மூதாதையர்கள் யாருக்காவது உடல் நோய்வாய்ப்பட்டு துர்மரணம் அடைகிறார்கள், இவர்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு செல்லக்கூடிய பாதை, அதாவது இந்த குலதெய்வம் கோயிலுக்கு போகக்கூடிய வழி இருக்கு இல்லையா, கோயிலுக்கு போகிற வழியிலேயே ஒரு ரோடு கிராஸ் பண்ணி போகணும், இந்த ரோடு வழியாக அந்த குலதெய்வம் கோயிலுக்கு போகணும்னா அங்கே ஒரு சுடுகாடு அல்லது ஈமச்சடங்குகள் நடக்கக்கூடிய இடம் அல்லது கல்லறைகள், இது போன்ற இஸ்லாமியர்கள் அடக்கம் செய்யக்கூடிய இடங்களை கடந்து போகக்கூடிய ஜாதகங்கள் நிறைய ஆய்வு பண்ணும் பொழுது பார்க்க முடியுது. இது இல்லாமல் அவர்களுடைய மண் மனையில் முன்னோர்கள் மூதாதையர்கள் அல்லது அந்த மனையில் ஏற்கனவே இருந்தவர்கள் அந்த மனை இருக்கக்கூடிய அட்மாஸ்பியரில் இறந்து போன ஒரு ஜீவனை, ஆடு மாடு அல்லது நாய் கோழி ஏதோ ஒரு ஜீவனை, இறந்து போன ஜீவனை அல்லது ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரொம்ப எமோஷ்னலாக அவங்களுக்கு பிறக்கக்கூடிய ஒரு சில குழந்தைகளையோ அல்லது உறவினர்களையோ அந்த மனையிலேயே தோட்டம் மனையெல்லாம் ஒன்றாக இருக்கும் பொழுது அந்த இடத்திலேயே அடக்கம் செய்து விடுகிறார்கள். அது இடுகாட்டில் செய்ய வேண்டிய விஷயங்களை அங்கேயே அடக்கம் செய்து விடுகிறார்கள். அந்த மாதிரி இருக்கிறவங்க லிட்ரலாக நிறைய ஆய்வு பண்ணும் பொழுது இந்த guru raagu மாந்தி இணையக்கூடிய ஜாதகங்கள் அவங்களுக்கு தெரியும். இல்லைன்னா அவங்களுடைய முன்னோர்கள் விசாரித்து பார்த்தால் தெரியும். புதியதாக மனை வாங்கியிருப்போம், நமக்கே தெரியாது அந்த இடத்துல அதே மாதிரியான டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அப்படி இருந்தால் என்னங்க பண்ணும், அதையும் சொல்கிறேன். இந்த மாதிரி கிரக இணைவு என்னுடைய ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னாலே அமானுஷம் சார்ந்த ஒரு பயம் வந்துட்டே இருக்கும். தேவையில்லாத பில்லி சூன்யம், ஏவல், செய்வினை கோளாறு அல்லது ஒரு சில பாதிப்பு குறைவாக இருக்கும், பயம் அதிகமாக இருக்கும், தேவையில்லாத எதிர்மறையான சிந்தனைகள் அவங்க அதிகமாக சந்திக்கிறாங்க. ஒரு குழந்தையோட ஜென்ம ஜாதகத்தில் வரும் பொழுது அவர்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்களே இது மாதிரியான பாதிப்புகள் வர்றாங்க. ஆளுக்கு ஒரு திசையில் வெவ்வேறு திசைகளில் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு நபர்களும் இருந்தாலும் ஒவ்வொரு நபர்களுக்கும் ஒரு விதமான பூர்வீகம், மண், மன, இடம் சம்பந்தப்பட்ட ஒரு சில கனவுகள் பிரமிப்பாக, பயமாக, பயமுறுத்தும்படி, அச்சுறுத்தும்படியான கனவுகள் வருகிறது. ஒன்று, இதை நாம் தத்து கொடுத்து வாங்கும் பொழுது இதனுடைய தாக்கம் குறைகிறது. முதல்ல நம்ம சொல்கிறோம். இதற்கான ஒரு சில பரிகார முறைகள் அப்படிங்கிறது இருக்குது. அதையும் நம்ம முறையாக பண்ணணும். அந்த மாந்தி நின்ற நட்சத்திரத்தை அடிப்படையாக வைத்து guru பகவான் அவிட்டம் நட்சத்திரத்தில் ஏறி நிற்கும் பொழுது செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் guru பகவான் நின்று அங்கு நீச்சமாகும் பொழுதும் நிறைய நபர்கள் விபத்துக்கு உள்ளாகிறார்கள். எதிர்பாராத விபத்து, எதிர்பாராத மருத்துவ செலவுகளுக்கு உள்ளாகக்கூடிய ஜாதகங்கள் நிறைய ஆய்வு பண்ணி பார்க்கும் பொழுது வருது. இதில் guru பகவானின் திரிகோண வீடுகளான கன்னிராசி மற்றும் ரிஷபராசியில் ராகு நின்றாலும் அந்த ஜாதகரும் பாதிக்கப்படுகிறார். அமானுஷ்யம் சார்ந்த பாதிப்பு, பயம் அவங்களுக்கு கட்டாயமாக இருக்கும். ஒரு சில நபர்களுக்கு அமானுஷ்யங்கள் கண்ணுக்கு தெரிகிறது. இந்த அமானுஷ்யங்கள் மேலாம் நம்பிக்கையே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் கூட தூக்கத்தில் பிதற்றுவது அல்லது நம்மை அறியாமல் யாரும் நம்மளை ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கிறது, நம்மளை உட்கார்ந்து கவனித்து கொண்டு பார்த்து கொண்டு இருப்பதை போல் இருக்கிறது. தூங்கும்போது எங்கேயாவது தனியாக போகும்பொழுது வரும்பொழுது யாரும் நம்மளை பார்வையிடுறது போல் இருக்கிறது. இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் ஆய்வு பண்ணும்பொழுது கிடைக்குது. இருந்தாலும் இந்த கண்டங்கள், இந்த பாதிப்புகள் அப்படிங்கிறது நம்மளை பற்றி கொள்ளாமல் நம்ம அதனுடைய தாக்கத்திலிருந்து விலகி வெளியே வருவதற்கு ஒன்று அந்த நபரை தத்து கொடுத்து வாங்கிக் கொள்வது ஒன்றுதான் வழி. அது அதனுடைய தாக்கத்தை குறைச்சிடும், அவ்வளவுதான். இன்னும் சில நபர்களுக்கு சனி பகவானோடு இணைந்த ராகு, ராகுவோடு இணைந்த மாந்தி இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கும் தத்து கொடுத்து வாங்கிக் கொள்வது நல்லது. நம்ம சொல்வது முழுக்க ஆண் குழந்தைகளுடைய ஜென்ம ஜாதகப்படி பொருந்தும். தத்து கொடுத்து வாங்குறது எப்படி என்ன அப்படிங்கிற விஷயம் நான் எளிமையாக சொல்கிறேன். பொதுவாக murugan கோவிலில் தத்து கொடுத்து வாங்குவது சிறப்பு. அல்லது நீங்கள் இஷ்ட தெய்வமாக கும்பிடக்கூடிய ஒரு ஆண் தெய்வத்தின் கோவிலில் அல்லது பெண் தெய்வத்தின் கோவிலில், உங்களுடைய இஷ்ட தெய்வத்தின் கோவிலில் அந்த குழந்தையை தத்து கொடுத்து வாங்குவது நல்லது. முடிந்தவரை அந்த கோவில் நல்ல விசேஷமான கோவிலாக, அதிகமாக பக்தர்கள் வந்து செல்லக்கூடிய கோவிலாக இருந்தால் நல்லது. தத்து கொடுத்து வாங்குவது யார் யாரிடம் வேண்டுமானாலும் தத்து கொடுத்து வாங்கலாம். தத்து கொடுத்து வாங்கும் பொழுது இந்த குழந்தையை கொடுத்து வாங்கும் பொழுது ஒரு சன்மானம் வாங்கி கொண்டு அந்த குழந்தையை கொடுக்க வேண்டும். ஒரு காசோ பணமோ அல்லது ஏதோ ஒரு தானியங்களோ, ஒரு சிலர் எல்லாம் தவிட்டுக்கு எல்லாம் வாங்கக்கூடிய கதை நம்ம ஏற்கனவே கேட்டிருப்போம். தவிடு கொடுத்துட்டு குழந்தைய வாங்கிப்பாங்க. அந்த மாதிரி ஏதோ ஒன்று வாங்கி கொள்வது நல்லதுங்க. குழந்தையை தத்து கொடுக்கறது சம்பந்தமாகவோ அல்லது ஜாதகத்தில் வேறு சில மாதிரியான அமைப்புகள், ஒவ்வொரு ஜாதகர்களும் அவர்களுடைய அனுபவத்தின் அடிப்படையில் அவங்க பார்க்கக்கூடிய முறையின் அடிப்படையில் தத்து கொடுக்க சொல்லி ஒரு ஜாதகர் சொல்லிவிட்டால் அவர்கள் தவறாக சொன்னாலும் அவசியம் அந்த குழந்தையை தத்து கொடுத்து வாங்கிக் கொள்வது நல்லது. எப்படின்னா, ஜோதிட அறிவு குறைவாக இருந்தாலும் அவர்களுடைய அனுபவ அடிப்படையில் ஒரு சில பாதிப்புகள் அவருடைய கண்களுக்கு தெரியும். அந்த வகையில் ஒரு ஜோதிடர் குழந்தையை தத்து கொடுத்து வாங்கிக் கொள்ளுங்கள் என்று சொன்னால் அவசியம் அதை அலட்சியம் செய்யாதீர்கள். மேலும் இந்த ராகுவோடு குருவோடு இணையக்கூடிய மாந்தி என்ற கிரகம் வேறு ராசிகளில் இருக்கிறவங்களை கூட நம்ம ஜாதகத்தை அடிப்படையில் தத்து கொடுத்து வாங்க சொல்லியிருக்கோம் நம்மளுடைய வழக்கமான வாடிக்கையாளர்களுக்கு. இது வந்து பாதிப்பின் தாக்கத்தை குறைக்குது அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரி இருக்கிறவங்க நம்ம இது வரைக்கும் அந்த மாதிரிலாம் ஒன்றும் பண்ணலைங்க. நம்ம வந்து ஒரு ஒரு மத்தியமான வயது, திருமணமானதற்கு பிறகும் கூட எதிர்பாராத ஒரு சில விபத்துகள் சந்திக்கக்கூடியது, பெரிய ஏமாற்றங்கள், ஈடுகட்ட முடியாத ஏமாற்றங்கள், உடல் உபாதைகள், கேரண்டியான உடல் உபாதைகள், நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கிறது. இது எல்லாமே பார்க்க முடியுது. 1, 2 ஜாதகங்களில் நம்ம ஆய்வு பண்ணது இல்லை, நிறைய ஜாதகங்களில் ஆய்வு பண்ண விஷயம் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். மேலும் இதை பற்றிய சந்தேகங்கள் இருக்கும் பொழுது கட்டாயமாக கருத்துக்களாக பதிவு பண்ணுங்கள், நேரடியாக தொடர்பு கொள்ளுங்கள். அதை பற்றி நம்ம வந்து விளக்கம் சொல்கிறோம். இந்த அமானுஷம் சார்ந்த பாதிப்புகள் இவங்களுக்கு வருது, இவங்களுக்கு அமானுஷம் கண்ணுக்கு தெரியுது, அமானுஷம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை எளிதில் ஈர்க்கிறார்கள், இம்யூனிட்டி பவர் ரொம்ப கம்மியாக இருக்குது, உடல்நலத்தில் அக்கறை கொள்ள வேண்டிய அவசியமான ஜாதகம் ஒரு ஆண்களுடைய ஜாதகமாக இருந்தால் அப்படிங்கிறது பதிவு பண்ணுறோம். மேலும் நம்ம அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் பார்ப்போம். நன்றி, வாழ்க வளமுடன். தொடர்ந்து இணைந்திருங்கள் இறை பக்தி டிவியோடு.